அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அனைத்து சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கக்கூடிய திருமாவளவன் இந்த தகவல் குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரசியல் வேற, உறவுமுறை வேற அப்படின்றதான் சீமான் அவர்கள் எல்லா இடங்களையுமே பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. 1008 முரண்பாடுகள் இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் எனக்கு ஒரு வகையில் சொந்தக்காரங்க தான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்களா இல்லைன்னா கூட அரசியலை தாண்டி நாங்கள் அனைவருமே நட்பு ரீதியாக தான் இருப்போம் அப்படின்றதான் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வகையில் தற்போது கொஞ்ச நாட்களாகவே திருமாவளவனுக்கும் சீமானுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு அரசல் புரசலாகவோ சரி, திருமாவளவனை கூட மேடையில் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சீமானுடைய பெயரை மட்டும் குறிப்பிடாம நாம் தமிழர் கட்சியை கடுமையாக தாக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த காரணங்கள்னால இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு பெரிய மோதல் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எல்லா இடங்கள்லையுமே சீமான் அவர்கள் திருமாவளவன் குறித்த கேள்வி வரும்போது திருமாவளவன் என்னுடைய உடன்பிறவா சகோதரன், அவ்வளவுதான், அதுக்கு மேல என்ன கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கடந்து போயிட்டு இருக்காரு. எல்லா இடங்களையுமே ரொம்ப ஆக்ரோஷமாக பேசக்கூடிய சீமான் திருமாவளவன் குறித்த கேள்வி வரும்போது எதனால அமைதியாக போறாரு அப்படின்னும், அரசியல் தானே விமர்சிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே எனக்கு அரசியல் சொல்லி கொடுத்த குருவே அவர் தான் அப்படின்னும், எக்காரணத்தை கொண்டும் அவர் என்னால் விமர்சிக்கவே முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே திருமாவளவன் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிட்டு இருக்கேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. திருமாவளவனும் சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காரு அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்தாலும் மேடைகள்ல சீமானை குறித்த விமர்சனத்தை இப்போ வரைக்கும் முன் வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த மாதிரியான எல்லா சர்ச்சைகள் எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தற்போது திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த புகைப்படத்துல சீமானோட கை குலுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு புகைப்படமும், இன்னொரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இவங்க மூணு பேருமே கடுமையான எதிரிகளாச்சே, எப்படி போட்டோ எடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த போட்டோ கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸ் அனைத்துமாக இருந்துட்டு இருக்கு. இந்த போட்டோ மட்டும் போட்டது இல்லாம திருமாவளவன் என்ன கேப்ஷன் போட்டிருக்காரு அப்படின்னா, சற்று முன் விமான நிலையத்தில் அப்படின்னும் முறுவலிக்கும் முரண்கள் அண்ணன் திருச்சி சிவா எடுத்த செல்ஃபி அப்படின்றது போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது அனைத்து விமர்சனத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையா, அல்லது இந்த செல்ஃபியை நான் எடுக்கல அப்படின்னு பதிவு பண்றாரா திருமாவளவன் அப்படின்ற ஒரு கேள்வியும் ஏற்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் திருமாவளவனுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் திமுக கட்சியில சேர்ந்துட்டாரே அப்படின்ற ஒரு மனக்குழப்பமோ மனஸ்தாபமோ திருமாவளவன் மேல ஏகப்பட்ட நபர்களுக்கு இருந்தாலுமே இப்போ வரைக்கும் ஒரு ஆளுமையான தலைவராக திருமாவளவன் இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் தலித் மக்கள் தான் அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. திருமாவளவன் மட்டும் திமுக கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு அப்படின்னா நானே திருமாவளவனுக்கு செலவைப்பேன் அப்படின்னும், திமுக இருந்து விலகி அவர் என்ன கூட்டணிக்கு அழைச்சா கூட நான் போயிடுவேன் அப்படின்றதான் சீமான் அவர்கள் பதிவு பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.